நடிகர் ரஜினிகாந்துக்கு நள்ளிரவுல திடீர் மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. அதன் காரணமா மருத்துவமனையில அவருக்கு இப்போ செயற்கை சுவாசம் அளிக்கப்பட்டுருக்கு அப்படிங்கிற செய்தி தமிழ் Cinema ரசிகர்கள் மத்தியில உச்சக்கட்ட ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். என்னதான் தமிழ் சினிமால மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாரா இருந்தாலும் நிம்மதி இல்லை அப்படின்னா கண்டிப்பா ஒரு மனுஷனால வாழவே முடியாதுங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் 40 வயசுக்கு மேல தமிழ் சினிமால நடிகரா அறிமுகமாகி இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு உச்சத்துல உயர்ந்து நிற்கிறாரு. ஆனா அவர்கிட்ட இல்லாத பணம் காசு இல்லை, புகழ் இல்லை, மரியாதை இல்லை, எல்லாமே இருந்தாலும் வாழ்க்கையில நிம்மதி இல்லை அப்படின்னு அவரே பல நேரங்கள்ல பேசியிருக்காரு. காரணம் அவருடைய மகள்கள் தான். இந்த காலத்துல 2 மகளை பெத்துட்டு அவர் படக்கூடிய கஷ்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அதுலயும் குறிப்பா அவருடைய மூத்த மகள். ஸோ மூத்த மகள் ஐஸ்வர்யா தமிழ் சினிமால ஒரு இயக்குனரா சில படங்களை இயக்கியிருக்காங்க. அதன் பிறகு அவங்க நடிகர் தனுஷை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. தனுஷுடைய திருமணத்துக்கு பிறகு தனுஷுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் இடையில யாத்ரா, லிங்கான்னு 2 பசங்க இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 16 வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லாம போன ஐஸ்வர்யாவுடைய வாழ்க்கையில திடீர்னு ஐஸ்வர்யாவுக்கும் தனுஷுக்கும் பிரேக் ஏற்பட்டு 2 பேருமே பிரிஞ்சுட்டாங்க. இது ரஜினிகாந்துக்கு மிகப்பெரிய சோகம்தான். ஏன்னா ரஜினிகாந்துக்கு அவருடைய இளைய மகள் சௌந்தர்யா, சௌந்தர்யாவுக்கு ஏற்கனவே திருமணம் பண்ணி அது ஒரு 3 வருஷத்துலயே பிரேக்கப் ஆகி அதன் பிறகு சௌந்தர்யாவை மீண்டும் 2வது திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கு ரஜினிகாந்த் ரொம்பவுமே கஷ்டப்பட்டு அடுத்து ஒரு 5 வருடம் கழிச்சு அவங்களுக்கு 2வது திருமணம் பண்ணி வச்சாரு. ஒரு வழியா எந்த பிரச்சனையும் இல்லை, தான் 2 பொண்ணுடைய வாழ்க்கையும் நல்லபடியா இருக்கு அப்படின்னு கொஞ்சம் பெருமிதம் அடையும் போதுதான் ஐஸ்வர்யா திடீர்னு விவாகத்தை பத்தி பேசி ரஜினிகாந்த் வீட்டுல பெரிய மன உளைச்சல் ஏற்படுத்தினாங்க. இப்போ ஐஸ்வர்யா பிரிஞ்சுட்டாங்க. நடிகர் தனுஷ் ஒரு பக்கம் இருக்காரு, ஐஸ்வர்யா ஒரு பக்கம் இருக்காங்க. இவங்களை சேர்த்து வைக்கிறதுக்கு ரஜினிகாந்த் எவ்வளோ போராடி பார்த்துட்டாரு. ரஜினிகாந்த் கிட்ட பண பலம் இருக்கலாம், படைபலம் இருக்கலாம், ஆனா தனுஷை விலைக்கு வாங்க முடியாது இல்லையா? தனுஷ் திட்டவட்டமா சொல்லிட்டாரு, என்னால இதுக்கு மேல ஐஸ்வர்யா கூட சேர்ந்து வாழ முடியாதுன்னு. இதனால ரஜினிகாந்த் வீட்டுல எந்த நேரமும் சோகம்தான். ஐஸ்வர்யா வீட்டுல இருக்கிறத நினைச்சு நினைச்சு லதா ரஜினிகாந்த் ரொம்பவுமே ஃபீல் பண்றாங்க. அதை பார்த்து பார்த்து ரஜினிகாந்துக்கு வாழ்க்கையில நிம்மதியே இல்லாம போயிடுச்சு. அடிக்கடி இமயமலைக்கு போறது, கோயிலுக்கு போறது, நிம்மதியை தேடி அவரும் பல இடங்களுக்கு அலைகிறாரு. ஆனா அவருக்கு நிம்மதி கிடைக்கல. இருந்தாலும் இந்த வயசுலயும் தனது நடிப்பு திறமையை விட்டுறக்கூடாது அப்படின்னு அடுத்தடுத்து நிறைய படங்களை கமிட் ஆகி நடிச்சுக்கிட்டும் இருக்காரு. வயசு 70 தாண்டிடுச்சு. இன்னமும் வீட்டுல நிம்மதியா இருக்க முடியல. ஏன்னா வீட்டுல இருந்தா தன் மகளுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற கவலை அவரை கொஞ்சம் கொஞ்சமா கொன்னுகிட்டு இருக்கு. அதனால தன்னை பிஸியா வச்சுக்கணும் அப்படின்னு தான் அவர் தொடர்ந்து இந்த வயசுலயும் நிம்மதியா ஓய்வெடுக்க முடியாம படம் நடிச்சிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க திடீர்னு நடிகர் தனுஷ் ரீசெண்டா ஹிந்தி நடிகை மிர்னா தாக்கூரை திருமணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டாரு. அதை தொடர்ந்து 2 பேரும் பல இடங்களுக்கு ஒன்னா போறது வர்றதுன்னு அதெல்லாம் பத்தி ரஜினிகாந்த் அதிகமா கேள்விப்பட்டிருக்காரு. அதோட மிருணாள் தாக்கூருடைய மேனேஜரும் அவங்களுடைய குடும்பத்தினரும் ரஜினிகாந்தை பார்த்து அவங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது உண்மைதான் அப்படின்னு அந்த வதந்தியை உண்மையாக்கியிருக்காங்க. இந்த செயலை கேட்டதும் ரஜினிகாந்துக்கு ஒண்ணுமே சொல்ல முடியல. ரஜினிகாந்த் பயங்கர டிப்ரெஷனுக்கு உள்ளாயிருக்காரு, பயங்கர டென்ஷனா இருக்காரு. வீட்டுக்கு போயிட்டு தனது மனைவி கிட்ட சொல்லி பயங்கரமா அழுதுருக்காரு. தன் மகளுடைய வாழ்க்கை ஒன்றும் இல்லாம போயிடுச்சு அப்படின்னு ரஜினிகாந்த் அழுது புலம்பியிருக்காரு. அதோட லைட்டா நைட் டைம் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ருக்காரு. இதோடைய விளைவா திடீர்னு நள்ளிரவுல ரஜினிகாந்துக்கு மாரடைப்பு ஏற்பட்டு வலியில துடிச்சிருக்காரு. அதன் பிறகு அவருடைய குடும்பத்தினர்கள் அவரை மருத்துவமனைக்கு கொண்டு வந்து அனுமதிச்சிருக்காங்க. சென்னையில் இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனையில தான் இப்போ மிக மிக ஆபத்தான நிலைமையில மூச்சு விட முடியாம ரஜினிகாந்துக்கு செயற்கை சுவாசம் அளிக்கப்பட்டு இருக்கு அப்படின்னும், மிக மிக ஆபத்தான நிலைமையில தான் அவர் இப்போ சிகிச்சை பெற்றுட்டு இருக்காரு அப்படிங்கிற தகவல்களும் இணையத்தில் வெளியாகி Tamil Cinema திரைப்பிரபலங்கள், ரசிகர்கள், தமிழக மக்கள் மத்தியில உச்சக்கட்ட ஒரு சோகத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு.